நோபல் பரிசுக்கான வரலாறு, எதுக்காக நோபல் பரிசு கொடுக்குறாங்க, யாருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படலை, இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ஃபிரட் நோபல் இவர் வந்து ஒரு ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு வேதியியலாளர், பொறியியலாளர் மற்றும் தொழிலதிபர். இவர் வந்து ஒரு வெடிமருந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த வெடிமருந்து வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியுமே ஏற்படுத்துது. பொதுமக்கள் வந்து நாளடைவில் அழிவிற்காக தான் அதிகமாக இந்த வெடிமருந்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இவருக்கு ஒரு தகவல் வருது. இதனால அவர் ரொம்ப கவலையுமே அடைகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவர் இறந்து போறாரு. இவர் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு உயில் எழுதியிருக்காரு. அந்த உயில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, என்னோட சொத்துல மிகப்பெரிய பகுதிகளை வந்து இந்த பரிசு வழங்குறதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஒரு ஐந்து பரிசை வந்து முக்கியமாக சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம், அமைதி. இந்த ஐந்து பரிசுகளை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு அந்த உயில்ல. இந்த ஐந்து பரிசுகள் தான் பிற்காலத்துல நோபல் பரிசு அழைக்கப்படுது. அவரோட நினைவு மற்றும் அவர் எழுதுனனால இது வந்து நோபல் பரிசு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நோபல் பரிசுலேயே அமைதிக்கான நோபல் பரிசு தான் ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது. உலகத்துல எந்த இடத்துலையுமே வன்முறை நிகழக்கூடாது, வன்முறை நிகழக்கூடிய இடங்கள்ல அதுக்காக போராடணும், அமைதியை நிலைநாட்டணும், அமைதிக்காக போராடணும் அப்படின்னு யார் அதிகமா போராடுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நோபல் பரிசு வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கு நோபல் பரிசு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து அதுக்கு தகுதியானவர் தான் தான், தனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கனவோட இருந்திருக்காரு. இஸ்ரேல் காசா போர் நிறுத்துறதுக்கான அமைதிக்கான ஒப்புதல் கிடைச்சதுனாலுமே அவர் வந்து தனக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற கனவோட இருந்திருக்காரு. ஆனா அவரோட கனவு எல்லாமே கனவா போயிருக்கு. இந்த அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, வெனிசுலாவோட எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடாக்கு தான் கிடைச்சிருக்கு. ஏன் ட்ரம்ப்புக்கு கிடைக்கல அப்படின்னா, இந்த பரிசுக்கான பரிந்துரை எல்லாமே ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ளாடி போயிருக்கணும். ஆனா அவர் தான் எந்தெந்த போரெல்லாம் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரோ அது எல்லாமே ஜனவரிக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தகவலுமே வந்திருக்கு. மரியா கொரினா மோசம் அடைஞ்சிட்டு வரக்கூடிய வெனிசுலாவோட அரசியல் சூழ்நிலைமை குறித்து வருத்தப்படவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அவங்க தேசிய அரசியல் அமைப்பிலுமே நுழைஞ்சிருக்காங்க. வெண்டா வெனிசுலா அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியுமே உருவாக்கி மாற்றத்திற்கான ஒரு குரலுமாகவே அவங்க இருந்திருக்காங்க. மரியா கொரினா தன்னோட உறுதிப்பாடு மற்றும் நேர்மைக்காகவே வெனிசுலாவோட இரும்பு பெண்மணி அப்படின்னுமே அழைக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நடந்த தேர்தல் முடிவுல எதிர்க்கட்சிகளை எதிர்த்து போராடி இருக்காங்க. இதுல நிறைய எதிர்கட்சிக்காரங்களை கைதும் பண்ணியிருக்காங்க. மரினா கொரினாவுமே கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜாமீன்லயுமே வெளியில வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தலைமறைவா தான் வெனிசுலாவில் வாழ்ந்து வந்திருக்காங்க, போராடிட்டும் வந்திருக்காங்க. ஆனா எங்கேயுமே ஓடி போகல. இதுக்காகவே, இந்த தைரியத்துக்காகவே மக்கள் அவங்க பக்கம் இருந்திருக்காங்க. வெனிசுலாவில் எல்லா மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு ஒரு நியாயமான அமைதிக்கான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அவங்க நடத்திய போராட்டத்திற்கும் அவங்களோட அயராத உழைப்பிற்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நோபல் பரிசு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ காந்தியடிகளுக்கு ஏன் நோபல் பரிசு வழங்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காந்தியடிகள் இறந்து போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை காந்தியடிகளுக்கு நோபல் பரிசுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லியுமே நோபல் கமிட்டி வந்து அவருக்கு இதை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கைலாஸ் சத்யார்த்தி அப்படிங்கிற ஒரு இந்தியருக்கு காந்தியடிகளின் வழியை பின்பற்றினதுக்காக அவருக்கு நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க. அப்ப நோபல் கமிட்டியில இருக்க செக்ரட்டரிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க, காந்தியடிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்காம அவரோட வழியை பின்பற்றினவங்களுக்கு ஏன் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காந்தியடிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படாதது அவருடைய தவறு கிடையாது, அவருக்கு கொடுக்கப்படாதது எங்களுடைய தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் காந்தியடிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படவும் இல்லை. காந்தியடிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்படாததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ வா, நீ வா.